நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் அருகே பள்ளி செல்வதற்கு முறையான சாலை வசதி இல்லை. இதனால் மாணவர்கள் தொடர்ந்து பள்ளி செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
நகரத்தில் உள்ள மாணவர்கள் பள்ளி செல்ல வேண்டுமென்றால் வீட்டு வாசலுக்கே வந்து ஏற்றிச் செல்லும் பள்ளி பேருந்து, ஆட்டோ, இவ்வளவு ஏன் பெற்றோர் இருசக்கர வாகனங்களில் ஏற்றிக்கொண்டு பள்ளி வளாகத்திற்குள்ளேயே சென்று இறக்கி விடுகின்றனர். ஆனால் கிராமப்புறங்களில் உள்ள மாணவர்களுக்கு இந்த வசதி எதுவும் கிடையாது. நடந்தே பள்ளி செல்ல வேண்டியதுதான் அவர்கள் நிலை. அது கூட பரவாயில்லை, முறையான சாலை வசதி இருந்தால் பள்ளிக்கு நடந்தே சென்று விடலாம். ஆனால் சாலை வசதி கூட இல்லாத நிலையில் மாணவர்களின் கல்வி எதிர்காலம் என்னவாகும்? அப்படித்தான் நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் அருகே அலமேடு பகுதி உள்ள மாணவர்களின் படிப்பு கேள்விக்குறியாகி உள்ளது. பள்ளிப்பாளையம் நகராட்சிக்குட்பட்ட 10வது வார்டு பகுதியில் 200க்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளன. இப்பகுதி மக்கள் பெரும்பாலும் விசைத்தறி தொழிலாளர்களாக உள்ளனர். இப்பகுதி மக்களின் குழந்தைகள் ஆலாம்பாளையம் பேரூராட்சிக்குட்பட்ட அலமேடு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் கல்வி பயின்று வருகின்றனர். ஆனால் வண்ணாம்பாறை, நேருநகர் பகுதிகளில் இருந்து இப்பள்ளிக்கு செல்வதற்கு பாதை வசதி என்பது அறவே இல்லை. இதனால் இப்பகுதியை சேர்ந்த மக்கள் தங்கள் பிள்ளைகளை வயல்வெளிகளுக்கு மத்தியிலும் முட்புதர்களுக்கு மத்தியிலும் ஒற்றையடி பாதையில் அழைத்துச் செல்கின்றனர். இப்படி வயல்வெளிகளிலும் புதர்களிலும் செல்வதால் பாம்பு, தேள் போன்ற விஷ ஜந்துக்கள் தாக்குவதாக வேதனை தெரிவிக்கும் பெற்றோர், மக்கள் நடமாட்டம் இல்லாத புதர்களுக்கு மத்தியில் செல்லும்போது மது அருந்திவிட்டு சில சமூக விரோதிகள் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுப்பதாகவும், இதனால் தங்கள் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை ஏற்படுவதாகவும் வேதனை தெரிவிக்கின்றனர்.
அந்த ரோடு சரியில்லை, பாம்பு பூச்சி எல்லாமே மேயும். அடுத்தபடி போகிற போக்கில் வந்து பிரச்சனை ஏகப்பட்டது இருந்துச்சு. அப்போ இருந்தே நாங்கள் வந்து ரோடு போட சொல்லி கேட்குறோம். யாரும் வந்து இதுக்கு ஸ்டெப் எடுக்கலை. வந்து இப்போ வந்து கொஞ்சம் எடுத்து கொடுத்தா பரவாயில்ல. இப்போ ரொம்பவும் ராவடி பண்ணுறாங்க. தடத்தில் பிள்ளைங்க போகும்போது அந்த பொதாரில் ஆம்பளைங்க நின்றுக்கிட்டு டார்ச்சர் பண்ணுறது, பாலியல் பலாத்காரம் பண்ணுறது எல்லாமே நடக்குது. இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி கூட அது நடந்துச்சு.
எனவே பிள்ளைகளை தனியாக பள்ளிக்கு அனுப்ப முடியாமல் பெற்றோரும் உடன் செல்கின்றனர். இவ்வாறு செல்ல முடியாத பெற்றோர் பிள்ளைகளின் பாதுகாப்பை கருதி தங்கள் பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்பாமலேயே நிறுத்தி விடுகின்றனர். இதனால் பள்ளி படிப்பை தொடர முடியாமல் அவர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாகி வருகிறது. இந்த நிலை இன்று நேற்று அல்ல, கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக இதே நிலைதான்.
நாங்கள் பள்ளிக்கு செல்லும் காலத்திலும் இப்படித்தான் சென்றோம். இப்போது எங்கள் பிள்ளைகளும் இப்படித்தான் செல்கின்றனர் என்று வேதனை தெரிவிக்கின்றனர் இப்பகுதி பெற்றோர்.
இங்கே பக்கத்துலேயே தனியார் ஸ்கூலுக்கு போகிறாங்க. எங்கள் ஊர் பக்கத்துலேயே தனியார் ஸ்கூலுக்கு போகிறாங்க. அவங்க ஏங்க இங்கே படிக்கலைன்னு நாங்கள் கேட்டோம்னா அவங்க வந்து இங்கே ரோடு சரியில்லைம்மா, அதனால நான் பொண்ணுங்களை இங்கே படிக்க வைக்க மாட்டோம், இங்கே போகிற வழியில எத்தனை பசங்க நாங்களே பார்க்குறோம் மதியான டைமில், அதனால் எங்கள் பொண்ணுங்களை படிக்க வைக்க ரொம்ப ரிஸ்க்குமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால ரோடு போட்டு கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் படித்த காலத்துலேருந்தே இப்படி தான் இருக்குது.
எனவே வண்ணாம்பாறை, நேரு நகர் பகுதிகளில் இருந்து பள்ளி செல்வதற்கு முறையான சாலை வசதி அமைத்து கொடுத்து பிள்ளைகளின் எதிர்காலத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதே பெற்றோரின் ஒற்றை கோரிக்கையாக உள்ளது.
அதனால் நீங்கள் அதை பார்த்து இந்த 10வது வார்டில் பெரும்பாரக்காடு அலமேடு ஸ்கூலு அது பண்ணி கொடுத்தா எங்களுக்கு பரவாயில்ல.
என்னன்னு ரோடு மட்டும் சரி பண்ணி கொடுங்க. எங்களுக்கு வேறு எந்த பிரச்சனையுமே இல்லை. எங்கள் குடியிருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை. ரோடு மட்டும் கொஞ்சம் பார்த்து சரி பண்ணி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் பரவாயில்லையா தோணும்.
கிராமப்புற மாணவர்கள் படிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அரசு பள்ளிகளில் பல்வேறு சலுகைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. ஆனால் பள்ளி செல்வதற்கே பாதுகாப்பற்ற சூழலில் குழந்தைகளின் எதிர்காலம் கேள்விக்குறியாகியுள்ளது. எனவே போர்க்கால அடிப்படையில் சாலை வசதி அமைத்து தர வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது. மாலைமுரசு செய்திகளுக்காக குமாரபாளையம் செய்தியாளர் மோகன் பாபு.